ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையில் வேங்கடவன் என்று பிறப்பில் அழைக்கப்பட்ட ஸ்ரீ ராகவேந்திரரின் அவதார நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். உரையை முடிக்கும்போது ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அவதார ஸ்தலம் பற்றிய சில விஷயங்களை நாளை பார்க்க இருக்கின்றோம் என்று உரையை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் தமிழ்நாட்டில் தென்னார்காடு மாவட்டத்தில் சிதம்பரம் தாலுகாவில் புவனகிரியில் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. புவனம் என்றால் இப்பேருலகு என்று பொருள். கிரி என்றால் மலை என்பதை குறிக்கும். இந்த உலகத்தின் மலையாக, அதாவது தலையாய கருதப்படும் புவனகிரியில் புவனத்துக்கு தலைவராக ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவதரித்து அங்கே சிறப்பு செய்தது சால பொருத்தமே. இந்த உலகுக்கு தலையாய ஞானியாய் நல்வழி காட்டும் ஆசானாய் ஸ்ரீ ராகவேந்திரர் இங்கு அவதரிக்கப் போகின்றார் என்பதால் தானோ இந்த கிராமம் ஏற்கனவே புவனகிரி என்று அமையப்பட்டதோ என்னமோ. வெகு காலமாக ஸ்ரீ ராகவேந்திரர் அவதரித்து சிறப்பு செய்த ஸ்தலம் எந்த புவனகிரி என்ற ஒரு சந்தேகம் ஆராய்ச்சியாளர்களிடையே இருந்து வருகின்றது. தமிழ்நாட்டில் வேறு சில புவனகிரிகள் இருப்பதாக சொல்கின்றார்கள். காஞ்சிக்கு அருகிலே கூட ஒரு புவனகிரி இருக்கின்றதா. பல ஊர்களுக்கு ஒரே பெயர் இருப்பது வெகு சகஜம். அதற்காக அவரவர் வசதிக்காக வரலாற்றை மாற்றிக்கொள்ள இயலுமா? ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் சரிதத்தை கூர்ந்து நோக்கினால் அவர் வித்யாபியாசம் கற்ற கும்பகோணம் சிதம்பரம் தாலுகா புவனகிரிக்கு அருகிலே இருக்கின்றது. ஆதி வராக கஷேத்திரமான ஸ்ரீமுஷ்ணம் இந்த புவனகிரிக்கு அருகில்தான் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்ரீமுஷ்ணம், விருத்தாச்சலம் போன்ற கஷேத்திரங்களுக்கு அடிக்கடி சென்று வருவதுண்டு. கும்பகோணத்துக்கும் புவனகிரிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் தனது பூர்வாசிரமத்தில் பலமுறை பயணித்ததுண்டு. ஸ்ரீ ராகவேந்திரர் சன்னியாசம் ஏற்ற தஞ்சாவூர் கூட கும்பகோணத்துக்கு அருகாமையில் தான் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது சிதம்பரத்தின் அருகிலே இருக்கின்ற புவனகிரியே ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அவதார ஸ்தலம் என்று அந்த ஊரில் உள்ளோர் சொல்கின்றார்கள். ஆயினும் இந்த புவனகிரியையும் சில கட்டுரையாளர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள்.
ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தில் பட்டணம் என்றுதான் ஸ்ரீ ராகவேந்திர அவதார ஸ்தலத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றதே தவிர இன்ன ஊருக்கு அருகாமையில் இருக்கின்ற இன்ன ஊர் என்றெல்லாம் சொல்லப்படவில்லை என்று மக்கள் இதை வாசிப்பவர்கள் ஏன் அப்படி சொல்லப்படவில்லை என்று கேட்கின்றார்கள். பட்டணம் என்பதே பொதுவாக கடலுக்கு அருகிலே இருக்கும் ஊர் என்பதை குறிக்கும். சென்னைப்பட்டினம், நாகப்பட்டினம், விசாகப்பட்டினம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதாக கடந்த 24/4/89 அன்று சிதம்பரம் தாலுகா புவனகிரியில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவதரித்ததாக சொல்லப்படும் இல்லத்தை ஆலயமாக மாற்றி கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கின்றார்கள். கும்பாபிஷேக பத்திரிகையில் புவனகிரியை பற்றி குறிப்பிடும்போது பட்டணம் என புகழ்பெற்ற புவனகிரியில் அவதரித்த என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது பட்டணமும் புவனகிரியும் ஒன்றுதான் என்று சொல்கின்றார்கள். இந்த புவனகிரியும் கடலுக்கு அருகிலே இருக்கின்ற ஊர்களில் ஒன்றுதான் என்பதால் இதுவும் புவனகிரி பட்டணம்தான். இந்த புவனகிரியில் ஸ்வேதா நதி ஓடுகின்றது. நதிக்கரையில் ஸ்ரீ வியாசராஜ ஸ்தாபித்த ஸ்ரீ முக்கிய பிராணராகிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதி ஒன்று இருக்கின்றது. ஸ்ரீ ராகவேந்திரர் வேங்கடநாதராய் இருக்கையில் இந்த நதியில் குளித்துவிட்டு இந்த ஆஞ்சநேயரை தியானித்துக் கொண்டு தன்னுடைய இல்லத்துக்கு வருவார் என்று பெரியோர் கூறுகின்றார்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயமும் தற்போது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்ற ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலயமும் வெகு அருகாமையிலே இருக்கின்றது. இந்த புவனகிரியே ஸ்ரீ ராகவேந்திரரின் அவதாரஸ்தலம் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருப்பதாக புவனகிரி ஆலய நிர்வாகிகள் எல்லாம் சொல்கின்றார்கள். நதிக்கரையில் தனியே மிருத்திகா பிருந்தாவனமும் உருவாக உள்ளது. தற்போதுள்ள ஆலயத்தில் ராகவேந்திரரின் பெரிதான உருவச்சிலை இருக்கின்றது. ஆலய கும்பாபிஷேகத்தன்று ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீ பிரகலாதர், ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பாலபருவம் இந்த புவனகிரியில் தான் தழைத்தது என்பதில் ஒரு சிறு சந்தேகமும் இல்லை. ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரரின் அவதாரஸ்தலம் இதுவல்ல என்றும், இது புவனகிரிக்கு அருகிலே இருக்கின்ற காவிரி பூம்பட்டினம் தான் இந்த குருராஜரின் அவதாரஸ்தலம் என்றும், அங்கே உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயணர் சன்னதியை சேர்ந்தார் போல இருக்கின்ற அக்ரகாரத்தில் தான் ஸ்ரீ ராயரின் ஜனனம் நிகழ்ந்தது என்றும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பரம்பரையில் வந்தோர் சொல்கின்றார்கள். பிறந்தது காவிரி பூம்பட்டினம், வளர்ந்தது புவனகிரி என்று மிக தெளிவாக சொல்கின்றார்கள். இது குறித்த விஷயங்கள் எல்லாம் ராகவேந்திர மகிமை புஸ்தகங்களில் எல்லாம் மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கின்றது.
இப்போது ராகவேந்திர அவதார ஸ்தலத்தை பற்றிய ஆராய்ச்சியெல்லாம் நாம் இதோடு நிறுத்திக் கொள்வோம். புவனத்துக்கே சொந்தமான ராகவேந்திரர் எங்கு அவதாரம் செய்திருந்தாலும் அவர் எல்லோருக்கும் சொந்தமானவர் தானே. இனி வேங்கடநாதனாய் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரரின் பால பருவ லீலைகளிலெல்லாம் நாம் மூழ்கப் போகின்றோம். நாளைய உரையில் அவரின் பால பருவ நிகழ்வுகளை எல்லாம் நாம் கண்டு மகிழ்ச்சி அடையப் போகின்றோம். ஆகையால் இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய.